வணக்கம். விழிப்பாய் தமிழா வெற்றி நிச்சயம் என்ற விண்ணார்ந்த முழக்கத்துடன் மீண்டும் வருகிறது KAVANAGAR KARJANAI. அவ்வை தாய் வந்து எதெது இல்லைன்னா என்னென்ன பாழா போகும் அப்படின்னு ஒரு நான்கு விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதில் ஒன்று, நீர் இல்லா நெற்றி பால். திருநீர் அணியவில்லை என்றால் அது பாழா போன நெற்றி அப்படின்றாங்க. அதனால் யாராக இருந்தாலும் சிவனடியார்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் இந்து சமயத்தை சேர்ந்தவர்கள், வைணவ சம்பிரதாயமாக இருந்தால் அந்த திருநீரை நாமமாக போட்டுக்க வேண்டியதான். சைவ நெறியாளர்களாக இருந்தால் திருநீரை போட்டுக்கணும். நீரில்லா நெற்றிப்பால். அதனால் வாழ்க்கை சுகமடையும். ஐயா எப்போ திருநீர் பூச ஆரம்பித்தனோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு, என்னுடைய நாற்பத்தெட்டாவது வயதுலேருந்து இன்று வரைக்கும் எங்கே போனாலும் திருநீர் இல்லாமல் போக மாட்டேன். என் வாழ்க்கை வளமடைந்ததே இந்த திருநீர் தான். அதைத்தான் என் தாய் சொல்கிறாங்க, அவ்வை தாய், நீர் இல்லா நெற்றி பால். ஆச்சா, நெய்யில்லா உண்டி பால். எப்படி நெய் ஊற்றி சாப்பிட்ணும்? உடம்புல எண்ணெய் சத்தும் நீர் சத்தும் குறைந்தால் அந்த தேகம் கெட்டுவிட ஆரம்பித்து விடும். இப்போ நெய் சாப்பிட்டா கொலஸ்ட்ரால்னு ஒன்று சாப்பிட விட மாட்டாங்க. இப்போ இருக்க அந்த கார்ப்பரேட்டு டாக்டர்ஸ், கார்ப்பரேட் ஆஸ்பத்திரி இருக்கு இல்லையா, ஆங்கில மருத்துவம் விட மாட்டாங்க. அதுக்கு தான் ஐயா உங்களுக்கு சஞ்சீவினி மூலிகை பானம், ஆயுள் நூறு, இந்த இஞ்சிச்சாறை கொடுத்து வெற்றி நிச்சயத்தில் இஞ்சிச்சாறு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி, வெறும் இஞ்சி பூண்டு எலுமிச்சம்பழம் அவ்வளோதான். தேனு சுவைக்காக, ஆப்பிள் வினீகர் வந்து அது கெடாமல் வச்சுருக்கிறதுக்காக, இவ்வளோ தான். தினம் ஒரு ஸ்பூன் சாப்பிட்டேன்னா போதும். அது ஒரு அரை டம்ளர் வெந்நீரில் கலந்து சாப்பிட்டேன்னா ஐயெல்லாம் சாப்பிட்டுட்ருக்கேன். உனக்கு இந்த கொலஸ்ட்ரால் பிரச்சனையே வராது. எத்தனை அடப்பு இருந்தாலும் டெய்லி குடிக்க குடிக்க போயிடும் அது. ஆனால் நெய் ஊற்றி சாப்பிடணும். நாங்களாம் நெய் இல்லாமல் சாப்பிட்றதே கிடையாது. மதிய உணவுனா நெய் கட்டாயம் உண்டு. அதனால் நெய்யில்லா உண்டிப்பால். விளங்குதா? ஆறு இல்லா ஊருக்கு அழகு பால். ஒரு ஊருன்னா அதுக்கு அழகே பக்கத்தில் ஓடுற ஆறு தான். இப்போ நூற்றி இருபத்தஞ்சி ஆறுகள் கொண்டது தமிழ்நாடு. இந்த நூற்றி இருபத்தஞ்சி ஆறுகளையும் மணல் அள்ளி விதவையாக வச்சுருக்கானுங்க. இந்த ஐம்பத்தெட்டு வருஷமாக நம்மை ஆள்கின்ற அசுர கூட்டம்.
தே மாடல் அரசு. அதனால் நல்ல ஆட்சி அண்ணாமலை ஐபிஎஸ் தலைமையிலேயோ செந்தமிழன் சீமான் தமிழ் தலைமையிலேயோ நிச்சயம் அமையும். அமையும் போது இந்த ஆறுகள் அனைத்தையும் தூய்மைப்படுத்தி அதை எல்லா ஊர்களையும் அழகுபடுத்தி விடுவோம். அது என்னோட கனவு, என்னுடைய கனவு. ஆறு என்பது இரத்த ஓட்டம் மாதிரி ஒரு நாட்டுக்கு. அதை இப்படி வீணாக்குறதுன்றது அசுர குலம் அப்படித்தான் செய்யும். அதனால் நீங்கள் அசுரர்களுக்கு என்னாலும் உதவியாக இருக்கக்கூடாது, என்னுடைய அன்பான வேண்டுகோள். அதனால் ஆறு இல்லா ஊருக்கு அழகுபால். மூன்றாவது, உடன்பிறப்பு இல்லாத உடம்பு பாழ். ஒரு குழந்தை குழந்தை இல்லை, ஒரு மரம் தோப்பல்ல. யாராக இருந்தாலும் அந்த காலத்தில் எங்கள் அப்பாவெல்லாம் ஏழு பிள்ளை பெற்றார். எங்கள் ஊரில் ஆறு பிள்ளைக்கு குறையாமல் பன்னெண்டு பிள்ளை வரைக்கும் பெற்றிருப்பாங்க. நிஜானந்த சாமிக்கெல்லாம் மரக்கடை மகாலிங்க நாடாருக்கு பன்னிரெண்டு குழந்தைகள். ஆனால் மகா சமாதி அடைந்தார், சொல்லி உட்கார்ந்தார். இப்போ ஏன் குழந்தை பெற பயப்படுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, தொண்ணூத்தஞ்சு சதவீத பெண்களுக்கு சுகப்பிரசவம் ஆக இந்த சர்வதேச அபாய சக்தி இருக்கே, ஆதிக்க சக்தி அனுமதிக்கிறது இல்லை. சிசேரியன் தான் அப்படின்னு ஒரு கணக்கு வச்சுட்டானுங்க. சுகப்பிரசவம் வீட்டிலேயே செஞ்சவனை போலீஸ் ஸ்டேஷனுக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இது யாருக்குமே இந்த சூழ்ச்சி தெரியாது. எங்களை மாதிரி ஞானம் உள்ளவனுக்கு தான் தெரியும். எங்களுக்கு மேலேருந்து செய்தி வந்துக்கிட்டே இருக்கும், என்னென்ன அநீதி நடக்குது, அதுக்கு என்ன பலன்னு. இன்றைக்கி அமெரிக்கா டெக்சாஸ் அழியுது, நியூயார்க் அழியுது, இன்னும் பல மாநிலங்கள் இப்படியே புயல் வெள்ளம் தூக்கிட்டு போகுது. சீன அழியிறான். இந்த பக்கம் எவன் எவன் இந்திய தேசியத்துக்கு எதிராக இருந்தானோ அந்த பஞ்சாப்காரனுங்க எல்லாம் அழியிறானு, வெள்ளம் அள்ளிட்டு போகுது. நீயும் அசுரனோட சேர்ந்தேன்னா தமிழ்நாட்டுக்கு அந்த கதி தான். எச்சரிக்கையாக இருக்கணும், புரியுதா? எப்படினாலும் பரவாயில்லன்ட்டு நம்ம ஈரோட்டில் எல்லாம் இப்போ எம்எல்ஏ இருக்காங்க டாக்டர் சரஸ்வதி, அவங்கெல்லாம் எப்பயுமே சுகப்பிரசவம் தான் செய்ய வைப்பாங்க. அப்படி மருத்துவச்சியாக பார்த்து போகணும். இந்த சிசேரியன் பண்ணி க காசு கறக்கிற அந்த மருத்துவச்சிகளை விட்டுருங்க, எக்கேடுகட்டும் போட்டும். இந்து பெண்கள் சுகப்பிரசவம் ஆகிற மருத்துவமனை எதுன்னு தேடி கண்டுபிடிச்சி போய் நல்லா குழந்தை பெற்றுக்குங்க. அது பேராபத்து பின்னாடி நிற்கிது. நீங்கள் குழந்தைகளை குறைக்க குறைக்க ஒரு பிள்ளை பிள்ளை அல்ல, நான் ஒத்துக்கவே மாட்டேன், ஏன் வச்சுங்க. அதை தாய் சொல்கிறாங்க, உடன்பிறப்பு இல்லா உடம்பு பாழ்ன்ட்டாங்க. அதே மாதிரி பாளைய மடக்கொடி இல்லா மனை.
ஒரு இல்லறத்து அரசி, இல்லத்தரசி வள்ளுவ பேராசான் இன்னும் நம் திருமறைகள் சொன்னபடி அரசியாக, இல்லத்தின் அரசியாக வாழணுமே தவிர, இந்த பெரியாரிஸ்ட்டு இந்த சாரங்கபாணி ஐயா சொன்ன மாதிரி இப்போ அவரை கேஸெல்லாம் போட்டுக்கிட்டு தொல்லை பண்ணுறாங்க. அவர் என்ன சொன்னார்? ஒரு ஒரு பெண்ணுக்குரிய அந்த இயல்புப்படி வாழ்ந்தீங்கன்னா குடும்பம் நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து பெரியார் சொன்னாருன்ட்டு கேவலமாக வாழ்ந்தீங்கன்னா அவ்வளோதான். அது இந்து மக்களை அழிக்கிறதுக்காக செய்த ஒரு சதி. அதை உஷாராக இருந்து தாய் சொன்னதை கேட்டு நல்ல இல்லத்தரசியாக வாழணும், சேர்ந்து வாழணும். கணவனுக்கு செய்யும் தொண்டு ஆதி சிவனுக்கு செய்யும் தொண்டு. ஒரு மனைவிக்கு கணவன் செய்யும் தொண்டு அன்னை ஆதி பராசக்திக்கு செய்யும் தொண்டு என நினைத்து நல்ல இணக்கமாக வாழணும். இப்படி நான்கு விதமான பால் நமக்கு நிகழாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அதனால் நீர் இல்லா நெற்றிப்பால், நெய்யில்லா உணவு உண்டிப்பால், ஆறு இல்லா ஊருக்கு அழகு பால், உடன்பிறப்பு இல்லா உடம்பு பால், பாலே மடக்கொடி இல்லா மனை. மடக்கொடின்னு அன்பான இல்லத்தரசி இல்லாத வீடு வீணா போகும் அப்படின்னு. எனவே இந்த நான்கு பாழும் இல்லாமல் நல்ல வாழ்வு வாழ்வோம். தேவர்களாக வாழ்வோம், அசுரர்களாக அல்ல. தேவர்களாக தேவர்களோடு இணைந்து வாழ்வோம். கருப்பு உடையை போட்டுக்கிட்டு, கருப்பு ட்ரெஸ் போட்டுக்கிட்டு இருள் நிறைந்த அசுர குலமாக வாழக்கூடாது. அப்படி நீங்கள் தேவகுலமாக வாருங்கள், வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.